ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம டாபிக் என்னென்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தையே கொண்ட கபடி வீரர் பாசப்பறவை சுதாகரை பற்றி தான். சுதாகர் 2002ல் திருச்சி பக்கத்தில் உள்ள பாளையநல்லூருங்கிற ஊரில் பிறக்கிறார். ஒரு மிடில் கிளாஸில் பிறந்த சுதாகர் தன்னோட பிரதர்ஸ் கபடி விளையாடுறதை பார்த்து தானும் கபடி பிளேயர் ஆகணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. அதனால பாளையநல்லூரில் உள்ள பாசப்பறவை கபடி டீமில் ஜாயின் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் தான் விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவர் 10th standard படிச்சுட்டு இருக்கும்போது மாநில அளவிலான கபடி போட்டியில் ப்ளே பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்குது. இப்படியே பல லோக்கல் மேட்ச், அதை டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்சில் தன்னோட டேலண்ட்டை வெளிப்படுத்தி பல வெற்றிகளை பெற்றுட்டு இருந்த சுதாகருக்கு 2019ல் திருச்சி மாவட்ட பிளேயராக செலக்ட் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு 2020ல் மாநில அளவிலான போட்டியில் செலக்ட் ஆகி இந்த மேட்ச் அவருக்கு நேஷ்னல் லெவலில் விளையாட சான்ஸ் கொடுக்குது. அதனால பிரான்ஸுக்கும் போகிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சது. மறுபடியும் 2021ல் நடந்த ஜூனியர் நேஷ்னலில் நம்ம தமிழ்நாடு டீமுக்காக ப்ளே பண்ணி டீம் தேர்ட் ப்ரைஸ் எடுக்க முக்கிய ரீசன் நம்ம சுதாகர் தான். நெக்ஸ்ட்டாக 2022ல் பவா கபடி சீரீஸில் தமிழ்நாடு டீமுக்காக விளையாடி வின் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மேட்ச்சில் best raider of the series அவார்டும் இவர் தான் வாங்கினார். இப்படி வெறித்தனமாக ப்ளே பண்ணி இவங்க இப்போ ப்ரோ கபடிக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. தன் திறமையால் இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகி வர்ற இளம் வீரர் சுதாகரை உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.